Hi friends, Maya Seenu serial வந்து சூப்பரான ப்ரோமோ இருந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரகுராம் பார்த்தோம்னா பத்மா பற்றின எல்லா உண்மையும் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. இவளால் தான் மாயாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருந்திருக்கிறா, இவளால் தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து பத்மாவை பற்றின எல்லா உண்மையும் ரகுராம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து பத்மாவையும் பார்வதியும் வெளுத்து வாங்குறாங்க. அப்போ மாயா வந்து தடுத்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமும் சீனும் நிரபராதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வழங்கிறவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து விடுதலாகி வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுமே வந்து ரகுராமும் சீனுவும் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ உடனே ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரகு வந்துட்டியா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியாக வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, நடந்ததே நினைச்சிட்டு இருக்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க, நீங்க குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்காக நான் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கவும் சீனு நீயும் போய் குளிச்சுட்டு வா, உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே சீனு சரியத்த அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ஜானகி வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவர் வந்து அமைதியா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நான் சொல்றதை கேளுங்க, போய் நீங்க குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்காக சாப்பாடுலாம் நான் எடுத்து வைக்கிறேன், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுது, சொல்றதை கேளுங்க அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து சொல்றாங்க, நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே எல்லாருமே வந்து ரகுராமை பாக்குறாங்க. உடனே என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே பத்மா அங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே பத்மா வாராங்க. என்னன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா உங்ககிட்ட தான் நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பத்மா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது அண்ணன் வந்ததும் வராதுமா என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே என்னன்னா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கும் போது, ஆமா சீனுவுக்கும் மாயாவுக்கும் வந்து யாரு டைவர்ஸ் வாங்கினா, ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியல, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமையே டைவர்ஸ் வாங்கினது எப்படியாக்கும், இந்த விஷயத்தை பத்தி சொன்னது ஃபர்ஸ்ட் நீ தான், அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் உனக்கு தான் தெரிஞ்சிருக்குது, அது மட்டும் இல்லாம அவங்க டைவர்ஸ் பண்ணுன பேப்பரையும் நீ தான் வச்சிருந்த, அது எப்படி சீனுவுக்கும் மாயாவுக்கும் தெரியாம அந்த பேப்பர் எப்படி உன் கையில கிடைச்சிருந்தது, அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே நடந்திருக்குது, ஆனா அதை பத்தி விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல, அப்படி இருக்கும்போது இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வந்து பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ஐயோ என்னது அண்ணா வந்து வந்தது வராதுமா இப்படி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து சொல்றாங்க, அண்ணா எதுக்குன்னா வந்ததுமே அந்த விஷயத்தை பத்தி நீ பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அப்படிங்கும்போது எது முடிஞ்சு போன விஷயம், அவங்க ரெண்டு பேரும் வந்து டைவர்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி தானே சாரு மனசுல நீ இந்த மாதிரிக்கு ஆசையை வளர்த்துருக்கிற, அப்ப ஆக மொத்தத்துல இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான், உண்மையை சொல்லு, சீனுவுக்கும் மாயாவுக்கும் தெரியாம நீ எப்படி அவங்களுக்கு தெரியாம டைவர்ஸ் வாங்கினு சொல்லு அப்படிங்கவும் உடனே பத்மா வந்து சொல்றாங்க, இல்லைன்னா இது எல்லா காரணம் நான் கிடையாது, அந்த மகாலிங்கம் தான் அப்படிங்கிறாங்க. என்னது மகாலிங்கம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா சாருவுக்கு எப்படியாவது சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் சீனுவையும் மாயாவையும் பிரிக்கணும்னு சொல்லி இப்படி முடிவெடுத்தாரு. அது மட்டும் இல்லாம சீனுவும் மாயாவும் வந்து அவங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுதானே இருந்தாங்க.
அந்த நேரத்தில் அவங்க டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்து இந்த மாதிரிக்கு அவங்க பேப்பரில் கையெழுத்து போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அதை பற்றி அவங்க எதுவுமே வந்து இது கண்டுக்கவே இல்லை. அந்த பேப்பர் என் கையில் கிடச்சிது. அதை வச்சு தான் நான் அந்த மாதிரிக்கு அவங்களுக்கு தெரியாமையே வந்து அவங்க போட்ட கையெழுத்தை வச்சு நான் டைவர்ஸ் வாங்குறதுக்காக மகாலிங்கம் எல்லா ஏற்பாடுமே பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ரகுராம் அப்படியே ஆவேசம் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிவா வந்து பார்வதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல சாருவுக்கு சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க மூணு பேரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டிருக்கிறீங்க. மகாலிங்கம், நீ, அப்புறமா அக்கா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறீங்க. சாருவை வச்சு நீங்கள் மூணு பேரும் திட்டம் மட்டும் தான் எல்லா காயும் நீங்கள் நகர்த்திருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சிவா சொல்லவும் உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வீட்டில் ஊமை மாதிரிக்கு இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய காரியத்தை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. சீனுவுக்கும் மாயாவுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும், சாருவை உனக்கு மருமகள் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ விஷயத்தை நீ பண்ணியிருக்கிற, உன்னை நான் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மணி பார்த்தோம்னா சொல்கிறாங்க, ஆமாம் மச்சான், இப்போ தான் நீங்கள் சரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறீங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணமே இந்த இருக்கால உள்ள ஒரு ரெண்டு ஒரு தான். அதுவும் இந்த இருக்கிறா பாருங்க என் பொண்டாட்டி, இவளை சும்மாவே விடக்கூடாது. ஆரம்பத்திலிருந்தே சீனுட்டு இருந்து மாயாவை பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு முடிவு பண்ணி தான் இவ எல்லாமே செஞ்சிருக்கிறா. இவன் மட்டும் பேசாமல் இருந்திருந்தானா சாரு கண்டிப்பாக வந்து அவளும் அமைதியாக தான் இருந்திருப்பா. சாருவோட மனசுல இவ தான் வந்து அதாவது சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்பந்தான் வந்து வசதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இவா மகாலிங்கம் பார்வதி இவங்க மூணு சேர்ந்து தான் திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பலிகடா ஆனவ சாரு, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் இருங்க மச்சான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து தப்பு பண்ணாக்கி என்ன தண்டனை கொடுப்பீங்களோ அதை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணி பார்த்தோம்னா சாட்டை எடுத்துக்கொண்டு ரகுராம் கிட்ட கொடுக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, என்ன சீனு மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு, நீயும் பார்த்துட்டு இருக்கிற, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தானே நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன். நீ தான் ஆரம்பத்திலேயே வந்து நீ மாயாவை பிடிக்காம தானே இருந்த, இப்போ என்னன்னா நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி தானே நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கவும் உடனே சீனு சொல்றாங்க, என்னம்மா நல்ல வாழ்க்கை அப்படின்னு ஆரம்பத்துல மாயா மேல கோவத்துல இருந்தாலும் நீ எங்களை சமாதானப்படுத்தி சேர்த்து வச்சிருக்கணும். ஆனா ஒரு கட்டத்துல நாங்க ரெண்டு பேருமே வந்து சமாதானமே சேர ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அதுக்கு பிறகு நீ இது எல்லாமே பண்ணியிருக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கிற. மாயாவை இதே உன் பொண்ணா இருந்தா நீ செஞ்சிருப்பியாமா, அவளை உனக்கு ஆரம்பத்திலேருந்து பிடிக்கல, அதுக்காக தான் நீ இதெல்லாம் செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் பார்த்தோம்னா அவங்க அந்த சாட்டை எடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மணி சொல்றாங்க, மச்சான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் எடுத்துட்டு வந்துட்டேன் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் கையில கொடுக்கவும் ரகுராம் பார்த்தோம்னா அந்த சாட்டையை வச்சு பத்மாவை வெளுத்து வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு நீயும் தானே உடந்த, உன்னையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்வதியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஜானகி வந்து ஐயோ நான் சொல்றதை கேளுங்க, நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அண்ணி நீங்க தடுக்காதீங்க அண்ணி, இப்பதான் அண்ணன் கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, அதனால நீங்க தடுக்காதீங்க அப்படிங்கவும் இப்ப மாயா அதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மாவும் பார்வதியும் பார்த்தோம்னா அடி வலி தாங்க முடியாம அவங்க அலறிட்டு இருக்கவும் இப்ப மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியப்பா தயவு செய்து கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கவும் உடனே வந்து அவங்க மணி வந்து சொல்றாங்க, மருமகளே என்னை தடுக்காத மருமகளே, இன்னைக்கு தான் மச்சான் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, இவளாம் சும்மா விடக்கூடாது, இவளை விட்டு வச்சனால தானே இவ இந்த அளவுக்கு போயிருக்கிறா, அதனால இவளை சும்மா விடக்கூடாது, இவளை வெளுத்து வாங்கி இவளை வீட்டை விட்டே அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பெரியப்பா தான் கோபத்துல இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கிறாருன்னா நீங்களும் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் இப்ப சீனுவும் சொல்றாங்க, இல்ல மாயா, அம்மாவுக்கு இது சரியான தண்டனை தான், அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதான், அம்மாவால எவ்வளவு பிரச்சனை நான் வந்து ஆரம்பத்துல இருந்தே நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், என் மனசை எப்படியாவது மாத்தணும்னு சொல்லி அம்மா முடிவெடுத்தாங்க. நானும் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல புரிஞ்சிக்காம இருந்தேன், ஆனா அதுக்கு பிறகு உன்னை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணும் போதெல்லாம் அம்மா தான் வந்து தடுத்தாங்க. அது மட்டுமா, இன்னைக்கு அம்மாவால சாருவோட கதையே முடிஞ்சிருக்குது, அதனால அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டியதுதான், அதனால நீ தடுக்காத அப்படிங்கும் போது என்ன சின்ன நீ பேசிட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளுங்க, யா அதாவது அத்தை மேல மட்டும் பழைய சொம்ப தூக்கி போடுறீங்களே, ஆனா நீங்களா தப்பு பண்ணினீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் வந்து மாயாவை பாக்குறாங்க. ஆமா பெரியப்பா, என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா அத்தை தப்பு பண்ணினாலும் நான் வந்து சீனு தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தேன், ஆனா நீங்க அப்படி இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து ரகுராம் பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து மாயாவை பார்க்கவும் உடனே மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா யாரை பத்தி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, உனக்காக தானே மச்சான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, நான் சொல்றது கேளுங்க மாமா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெரியப்பா நான் உங்களை எதிர்த்து பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க, அதாவது அத்தை தான் வந்து எங்களை பிரிக்கணும்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனா நீங்களும் வந்து நாங்க எங்களை பத்தி புரிஞ்சுக்காம தானே இருந்துட்டீங்க, என்னதான் சாரு வந்து சீனு மேல பழிய போட்டிருந்தாலும் நீங்க நம்பியிருக்க கூடாது, கண்டிப்பா வந்து சீனு தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா சாரு இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்க மாட்டா. அது மட்டும் இல்லாம அத்தையும் கூட சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா அதை சொல்லும் போது நீங்க காது கொடுத்து கூட கேட்க கூட இல்லையே, ஆனா எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்பதானே நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, இப்ப இவங்களை அடிச்சு என்ன பிரயோஜனம், சாருவோட கதையே முடிஞ்சு போச்சுது, அது மட்டும் இல்லாம நீங்க ஆரம்பத்திலேயே வந்து இதை கொஞ்சம் இருந்து கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருக்காது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து அப்படியே ரகுராம் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க மாயா கேட்ட கேள்வியால. அடுத்துதான் என்ன நடக்க போகுதுன்னு.